தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2023. Ready for hardwords dictation. பொறுப்பேற்று நிறைவடைந்திருக்கிறது. உண்மையுடனும் உளப்பாங்குடனும் உழைத்திருக்கிறேன். மனநிறைவோடு மாமன்றத்தில் மனநிலையுடன் நிமிர்ந்து வாழ்த்துக்களை இதயபூர்வமான தலை நிமிர்ந்து நடுத்தர கொடுத்திருக்கிறோம். குடும்பங்களுக்கு இழப்பீடு மேலானவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். நேரடியாக அச்சகத்தின் உரிமையாளருக்கு கிடைக்கப்பெற்றது. பதிப்பகத்தின் அச்சிடப்பட்ட கோரியுள்ளவாறு தள்ளுபடியையும் ஏற்றுக்கொள்கிறோம். காலண்டருக்கான மீதமுள்ள அனுப்பி வைக்கவும். சமச்சீரான வளர்ச்சியை திகழ்கிறது. மகளிருக்கு தயவு செய்து ஒரேயொரு ஒளியேற்ற முடியும். மனிதனுக்கும் வருடத்திய தாட்களை பெற்றிருக்கும். தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2023. First speed. Ready for dictation. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைந்திருக்கிறது. இந்த ஓராண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையுடனும் உளப்பாங்குடனும் உழைத்திருக்கிறேன் என்கிற மனநிறைவோடு இந்த மாமன்றத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். 100 ஆண்டு பழமை கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் இத்தகைய மகிழ்ச்சிக்குரிய மனநிலையுடன் என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைத்த கோடிக்கணக்கான தமிழக மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே எனக்கு வாழ்த்துகளை தெரிவித்த அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை அரசின் சார்பிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களில் ஒருவனாக இருந்து என் கடமையை ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தரப்பு மக்களுடைய நலனை காத்து அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு சமச்சீரான வளர்ச்சியை சாதித்து காட்டுவதாக இந்த ஓராண்டு ஆட்சி திகழ்கிறது. நமது திட்டங்களின் பயன்களை அடையாதவர்களே தமிழகத்தில் இல்லை என்ற ஒரு நிலை உருவாகியுள்ளது. மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் என்ற ஒரு திட்டம் பெண்கள் சமூகத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை மட்டும் தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய தினம் சம்பாதிக்கக்கூடிய பெண்களுக்கு வாழ்க்கை சுமையை குறைக்கக்கூடிய ஒரு திட்டமாக அது அமைந்திருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்தின் மூலமாக கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறோம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கொரோனா காலத்தில் கடன் கொடுத்திருக்கிறோம். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு கொடுத்திருக்கிறோம்.
வருவாய்த்துறையின் மூலம் 1 லட்சத்திற்கும் மேல் பட்டா கொடுத்திருக்கிறோம். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் 2 லட்சத்திற்கும் மேலானவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான திட்டங்கள் மூலம் கோடிக்கணக்கான தமிழக மக்கள் இந்த ஓராண்டு காலத்தில் நேரடியாக பயனடைந்திருக்கிறார்கள். இதனால் இந்த ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்புகிறார்கள். இந்த ஆட்சியானது தமிழகத்தின் ஒவ்வொரு மனிதனுக்கும் நேரடியாக பயன் தரக்கூடிய ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். சிவகாசி முருகன் அச்சகத்தின் உரிமையாளர் சென்னை குமரன் பதிப்பக உரிமையாளருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்களின் 2022 நவம்பர் 2ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றது. அதில் தாங்கள் கோரியுள்ளவாறு தங்கள் பதிப்பகத்தின் பெயரில் அச்சிடப்பட்ட 2023ஆம் வருடத்திய மாதாந்திர காலண்டர் 5000 தயாரித்து அனுப்பி வைக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது 12 தாட்களை கொண்டது. மிகவும் தரமான காகிதத்தில் பல வண்ணங்களை கொண்டது. இதில் தாங்கள் கோரியுள்ளவாறு படங்கள் இடம் பெற்றிருக்கும். மேலும் 10% விலை தள்ளுபடியையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கான விலைப்பட்டியலையும் இக்கடிதத்துடன் அனுப்பியிருக்கிறோம். இந்த காலண்டர்களை வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி அனுப்பி வைக்கிறோம். காலண்டருக்கான மீதமுள்ள தொகையை விரைவில் அனுப்பி வைக்கவும். தங்கள் நம்பிக்கையுள்ள.
தமிழ்ச் சுருக்கெழுத்து-இளநிலை-பிப்ரவரி 2023 Increasing speed. Study. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைந்திருக்கிறது. இந்த ஓராண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையுடனும் உளப்பாங்குடனும் உழைத்திருக்கிறேன் என்கிற மனநிறைவோடு இந்த மாமன்றத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். 100 ஆண்டு பழமை கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் இத்தகைய மகிழ்ச்சிக்குரிய மனநிலையுடன் என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைத்த கோடிக்கணக்கான தமிழக மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை அரசின் சார்பிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களில் ஒருவனாக இருந்து என் கடமையை ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தரப்பு மக்களுடைய நலனை காத்து அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு சமச்சீரான வளர்ச்சியை சாதித்து காட்டுவதாக இந்த ஓராண்டு ஆட்சி திகழ்கிறது. நமது திட்டங்களின் பயன்களை அடையாதவர்களே தமிழகத்தில் இல்லை என்ற ஒரு நிலை உருவாகியுள்ளது. மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் என்ற ஒரு திட்டம் பெண்கள் சமூகத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை மட்டும் தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய தினம் சம்பாதிக்கக்கூடிய பெண்களுக்கு வாழ்க்கை சுமையை குறைக்கக்கூடிய ஒரு திட்டமாக அது அமைந்திருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்தின் மூலமாக கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறோம். குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கொரோனா காலத்தில் கடன் கொடுத்திருக்கிறோம்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு கொடுத்திருக்கிறோம். வருவாய் துறையின் மூலம் 1 லட்சத்திற்கும் மேல் பட்டா கொடுத்திருக்கிறோம். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் 2 லட்சத்திற்கும் மேலானவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான திட்டங்கள் மூலம் கோடிக்கணக்கான தமிழக மக்கள் இந்த ஓராண்டு காலத்தில் நேரடியாக பயனடைந்திருக்கிறார்கள். இதனால் இந்த ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்புகிறார்கள். இந்த ஆட்சியானது தமிழகத்தின் ஒவ்வொரு மனிதனுக்கும் நேரடியாக பயன் தரக்கூடிய ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். சிவகாசி முருகன் அச்சகத்தின் உரிமையாளர் சென்னை குமரன் பதிப்பக உரிமையாளருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்களின் 2022 நவம்பர் 2ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றது. அதில் தாங்கள் கோரியுள்ளவாறு தங்கள் பதிப்பகத்தின் பெயரில் அச்சிடப்பட்ட 2023ஆம் வருடத்திய மாதாந்திர காலண்டர் 5000 தயாரித்து அனுப்பி வைக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது 12 தாட்களை கொண்டது. மிகவும் தரமான காகிதத்தில் பல வண்ணங்களை கொண்டது. இதில் தாங்கள் கோரியுள்ளவாறு படங்கள் இடம் பெற்றிருக்கும். மேலும் 10% விலை தள்ளுபடியையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கான விலைப்பட்டியலையும் இக்கடிதத்துடன் அனுப்பியிருக்கிறோம். இந்த காலண்டர்களை வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி அனுப்பி வைக்கிறோம். காலண்டருக்கான மீதமுள்ள தொகையை விரைவில் அனுப்பி வைக்கவும். தங்கள் நம்பிக்கையுள்ள.